மாவட்டம் சுந்தராபுரம் வார்டு நம்பர் 95ங்க. இந்த ஏரியா பேர் வந்து அருள் கார்டன். இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். ஏன்னா எங்கள் கார்ப்பரேஷன் சார்பாக அரசு அதிகாரிகள், அப்புறம் எங்களுடைய கவுன்சிலர் மேடம், அப்புறம் இவங்க எல்லாம் இன்றைக்கி வராங்க. ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன், பார்க் ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த அருள் கார்டனை பற்றி பொதுவாக சொல்லணும்னா சமத்துவத்துக்கு பேர் போன ஒரு இடங்க. இஸ்லாமியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசூதி வந்து அவர்களுக்கு புனிதம், கிறிஸ்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆலயம் புனிதம், அதே மாதிரி இந்துக்களுக்கு பார்த்திங்கன்னா கோயில் புனிதம். ஆனால் இந்த அருள் கார்டனுக்கு பார்த்திங்கன்னா சமத்துவம் புனிதங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கோம். அந்த ஒற்றுமைக்கு கிடைச்ச பரிசு தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் அரசு அதிகாரிகள்லாம் இங்கே வராங்க. மேயர் வராங்க, துணை மேயர் வராங்க, கார்ப்பரேஷன் அதிகாரிகள் எல்லாமே வராங்க, எங்களுடைய மக்கள் குழந்தைகள் எல்லாமே வராங்க. அவங்களுக்கு நாங்கள் சிறப்பான மரியாதை கொடுக்குறோங்க. இவங்க எல்லாம் எங்களுடைய நிர்வாகிகள், எல்லாருடைய பங்குமே இதில் இருக்குங்க. எங்கள் மக்களுடைய ஒவ்வொருத்தருடைய பங்கு இருக்கிறனால தான் இன்றைக்கி அருள் கார்டன் எல்லா இடத்துலையுமே பேர் தெரிஞ்சிருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள்லாம் வந்தது. அவங்கள நாங்கள் வரவேற்று ஒரு நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் பண்ணுறோங்க. நீங்கள் எல்லாம் முடிகிற வரைக்கும் இருந்து இந்த விழாவை சிறப்பிச்சுட்டு போகணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.
இங்கே அருள் கார்டன் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சிறுவர் பூங்கா வந்து இன்றைக்கி திறக்கப்பட உள்ளது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கடந்த வந்துட்டு ஒரு 3-4 வருஷமாக வந்துட்டு இந்த அருள் கார்டனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த தெற்கு மண்டலத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷன் ஒரு ஏரியாவாக எல்லா விதமான வந்துட்டு ஒரு ஒற்றுமையாக இருக்கட்டும், இல்லை நாங்களோட சமத்துவமாக இருக்கட்டும், இல்லை நாங்கள் எங்களோட வந்துட்டு இண்டிபெண்டன்ஸ் டே, பொங்கல் விழா, எல்லா விழாவையும் நாங்கள் இங்கே சிறப்பான முறையில் நாங்கள் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தெற்கு மண்டல தலைவர் வந்துட்டு தனலட்சுமி அக்கா வந்து அவங்கள நான் இந்த இடத்துல ஒரு ஹைலைட் பண்ணி ஆகணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இங்கே வந்து இங்கே நாங்கள் இந்த ஏரியாவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது, அதாவது நம்மளோட வந்து திமுக ஆட்சி இங்கே வரும்போது இங்கே நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம், அதாவது ஸ்ட்ரீட் லைட் பிரச்சனையிலேருந்து நல்ல தண்ணி பிரச்சனையிலேருந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருந்தது. இப்போ வந்துட்டு ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 85% ஆஃப் ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்காக இன்றைக்கி வந்துட்டு இந்த ஏற்பாடு செஞ்சு கொடுத்தா வந்துட்டு எங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்த தனலட்சுமி அக்காவுக்கு ஒரு வாட்டி நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு அவங்ககிட்ட ஒரு கோரிக்கையை வச்சோம். அதை ஏற்றுக்கிட்டு இப்போ வந்து இந்த சிறுவர் பூங்காவை அரசாங்கமே எடுத்து அதை வந்து நல்ல முறையில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாண்பு முதல்வர் அவருக்கு நான் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி துணை முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அமைச்சர் பேரவைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்கு வந்துட்டு உறுதுணையாக இருக்கக்கூடிய மேயர், அப்புறம் எங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய தனலட்சுமி அக்காவுக்கு இந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அது மாதிரி நிறைய வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூங்கா திறக்கணும்னு சொல்லி வந்துட்டு எங்களோட வந்துட்டு வாழ்த்துக்களையும் வந்து நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.